வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆஸ்ரம் ஸ்கூலில் வந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியை ஸ்டார்ட் பண்ணுறதுல வந்து ரொம்ப பெருமைப்படுறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்றத ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லித் தராமல் இது ஒரு சிலபஸாகவே நாங்கள் கொண்டு வர போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா வந்து வெறும் ஸ்கூல் அப்படின்றது வந்து 10வது முடித்தோடனே 12வது படிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அவங்கள ஒரு காலேஜில் சேர்கிற அளவுக்கு மார்க் ரெடி பண்ணுறது மட்டுமே ஒரு ஸ்கூலோடைய சக்ஸஸாக மாறாது. ஒரு குழந்தை அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த விருப்பப்பட்ட துறையில் அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு 10 வருஷத்துக்குள்ளே அந்த துறையில் அவங்க சாதிக்கணும். அதுதான் வந்து ஒரு ஸ்கூலுடைய ஒரு வெற்றின்னு நாங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த வெற்றிக்கான முதல் வேராக இன்றைக்கி வந்து நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய இங்கே படித்த முன்னாள் மாணவர்கள் அவங்க ஒருங்கிணைஞ்சு இப்போ படிச்சுட்ருக்கிற, அதாவது 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற மாணவர்களுக்கு அவங்கவுங்க துறை சம்மந்தமாக எப்படியெல்லாம் வந்து அவங்க அந்த இப்போ ஒரு என்னென்ன படிக்கலாம், என்ன படித்தா என்ன வேலைக்கு போகலாம், அந்த வேலையில் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது, அந்த துறைக்கு எப்படி உள்ள நுழைவுக்கான நுழைவுத் தேர்வு எப்படி எழுதணும், அதே மாதிரி வந்து அதுக்கு என்ன குரூப் வந்து +1 +2 எடுக்கணும் இப்படின்ற ஒரு கைடன்ஸ் வந்து வருஷம் ஃபுல்லாகவே வந்து அவங்க தரப்போகிறாங்க. அது கூடவே சேர்த்து பேசிக் லைஃப் ஸ்கில்ஸ், அதாவது ஒரு ஃபஸ்ட் எய்டு எப்படி பண்ணலாம், ஒரு பேங்க் செலான்ஸ் எப்படி ஃபில் பண்ணலாம், ஒரு பாஸ்போர்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய குழந்தைகளுக்கு அது வந்து நிறைய தெரியறதில்ல. நம்மளும் வந்து பெரியவங்களே வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வேறு வேறு இடங்களில் நம்ம தேடி போய் யாரையாவது ஒருத்தரை தேடிட்டுருப்போம். ஸோ அப்படி இல்லாமல் இங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி பேசிக் ஸ்கில்ஸ் எல்லாமே தெரியணும். அதே சமயத்தில் அவங்க என்ன துறை, அதாவது வெறும் இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து வெறும் டாக்டர், கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 துறையை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு அது விருப்பம் இருக்கோ இல்லையோ, வேறு வழி இல்லை, அதுக்காக வேண்டி வந்து எல்லாத்தையும் படிக்கணும், எல்லாத்தையும் இது பண்ணணும், இவ்வளோ மார்க் எடுத்தால் தான் அதுக்குள்ளே போக முடியும்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. ஸோ அப்படி இல்லாமல் அவங்கவுங்க ஒரு ஒரு விருப்பம் இருக்கும், அந்த விருப்பப்படுற துறைக்கு அதுக்குள்ளே போகிறதுக்கான வழிமுறைகளை சொல்லி கொடுத்துட்டாலே அவங்க அதை வந்து அவங்க அதை விரும்பி படித்து அவங்க அந்த துறையிலும் விரும்பி அந்த வேலை செஞ்சு அதனால் பெரிய சாதனைகள் பண்ண முடியும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அதுக்கான விதையை இன்றைக்கி நாங்கள் போடுறோம். இதுக்காக வேண்டி எங்களுடைய அலுமினி டீமுக்கு நான் முதல்ல வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா பொதுவாக வந்து அலுமினிஸ் அப்படின்றது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கெட் டுகெதர் சேர்றக்கோ இல்லை பார்ட்டி பண்ணுறக்கோ தான் வந்து எல்லோரும் ஒன்று சேருவாங்க. பட் இங்கே எங்களோட மாணவர்கள் எங்களோட வளர்ப்பு எப்படி இருக்குன்றதுக்கான உதாரணமாக அவங்க வந்து பட்ட கஷ்டங்களே அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி இன்றைக்கி ஒரு இடத்துல பெரிய லெவலில் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதே கஷ்டத்தை மறுபடியும் இங்கே இருக்கிற ஜூனியர்ஸும் படாமல் இருக்கிறதுக்காக அவங்களே வந்து முழுக்க முழுக்க அவங்களே வந்து அவங்கள வந்து கைட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. இது வெறும் ஸ்கூல் லெவல் மட்டும் இல்லை, அவங்க வந்து என்ன துறை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த துறை சார்ந்தவங்கள் அந்த ஸ்கூலை தாண்டி காலேஜ் படிக்கிறப்ப இருந்து அவங்க வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்கள வந்து கைட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து இன்றைக்கி ஆஸ்ரம் ஸ்கூலில் வந்து இது முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து எல்லா பள்ளிகளும் இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய விருப்பம். ஸோ இது வந்து எல்லாருமே இதே மாதிரி பண்ணும்போது அடுத்த சமுதாயம் வந்து அவங்க அவங்க விருப்பப்படி ஒரு நேர்மையான ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சமுதாயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
வணக்கம். நான் வழக்கறிஞர் பவித்ரா பிரியதர்ஷினி, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் நம்ம ஆஷ்ரம் ஸ்கூலினுடைய ஒரு அலுமினி. 2015இல் அரௌண்ட் நான் வந்து இங்கே 12th standard படித்து முடித்தேன். இங்கேருந்து சட்டம் படித்து இப்போ வழக்கறிஞராக இருக்கேன். என்ன மாதிரி இந்த ஸ்கூல்ஸில் இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்து டாக்டர்ஸாக, இன்ஜினியர்ஸாக, நிறையா பெரிய ஆர்டிஸ்ட்டாக நிறையா இடங்களில் நல்ல பொசிஷன்ஸில் இருக்காங்க. இந்த ஸ்கூல் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டியூரிங் the school time ஒரு ஒரு ஸ்கூல்ஸில் ஒரு ஒரு மெத்தட்ஸ் இருக்கும். எங்கள் ஸ்கூலில் எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸ்லேயும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், ஆர்ட்டாக இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே ரொம்ப அழகாக என்கரேஜ் பண்ணுவாங்க. சக்ஸஸில் மட்டும் இல்லை, ஃபெயிலியரில் கூட கூட இருந்திருக்காங்க. ஸோ நாங்கள் இப்போ எல்லாருமே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியாக இருக்கட்டும், இந்த சொசைட்டியில் சஸ்டெயின் ஆகிறதுக்கான விஷயங்களை நாங்கள் ஃபேஸ் பண்ண கற்றுக்கிட்டதாகட்டும், இந்த ஸ்கூல் கொடுத்தது தான். ஸோ நாங்கள் ஒரு சில வருஷங்கள் இங்கே இருந்து வெளியே வந்து செட்டில் ஆகி திரும்பி பார்க்கும்போது, இவ்வளோலாம் கொடுத்த நம்ம ஸ்கூலுக்கு திருப்பி நம்மளால் என்ன கொடுக்க முடியும்? ஸ்கூலுக்கு ஒன்றுமே கொடுக்க முடியாது எங்களால். பட் இங்கே இருக்கிற எங்களோட ஜூனியர்ஸ்க்கு ஏதாவது கொடுக்க முடியும் அப்படின்னு எங்கள் ஸ்கூல் சொன்னனால we wanted to do this. அப்படி தான் we formed Ashram Alumni Association. We named it Ashram Intellectuals. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வேணும்னாலும், ஒருவேளை ஒரு செக்டார் சம்மந்தமான ஒரு சந்தேகமாக இருக்கலாம், உதவியாக இருக்கலாம், இல்லை கரியர் கைடன்ஸாக இருக்கலாம், அது மூலமாக நாலேஜாக இருக்கலாம். எது நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சாலும் த்ரூ ஏதாவது ஒரு அலுமினி மூலமாக உலகத்தில் இருக்கிற எந்த மூலையில் இருந்தாலும், இங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் பாஸ் அவுட் ஆகி வெளியே போகிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஒரு ஆஷ்ரமைட் அவங்கள கைட் பண்ணுவாங்க. இதுதான் எங்களுடைய சிஸ்டம். இதில் விதவிதமான நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. கரண்ட்லி மோர் தென் 40 டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து நாங்கள் அலுமினிஸை வந்து கேதர் பண்ணியிருந்திருக்கோம். ஒரு 1000 alumnis are actively in the group. ஒரு 300 அலுமினிஸ் வந்து வாலண்டியர் பண்ணி இந்த இனிஷியேட்டிவை வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கேருந்து ஒரு குழந்த என்ன குரூப் எடுக்கணும், என்ன படிக்கணும். இப்போ நான் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டால், நான் லா முடிச்சு இங்கே வந்திருக்கேன். பட் நான் 11th standard, 12th standard படிக்கும்போது பயாலஜி குரூப் எடுத்தேன், படித்தேன். It was not an association. அந்த டைமில் அதை கைட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கரெக்டான சப்போர்ட்டிவாக இருக்கலை. ஏன்னா நாங்கள்லாம் நிறையா பேர் எங்களில் இப்போ வாலண்டியர் பண்ணியிருக்கிற அலுமினிஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் அட்வொகேட்ஸ், டாக்டர்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே இருக்கிற எந்த குழந்தைக்குமே இருக்கக்கூடாது. யாரும் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட்லேயும் ஃபீல் பண்ணக்கூடாது. அவங்க அக்காவோ அண்ணாவோ இங்கே இருக்காங்க அப்படின்ற ஃபீலை கொடுக்கறதுக்காக தான் இந்த அலுமினி அசோசியேஷன். ஸ்கூல் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை கரியருக்குள்ளே போகிறாங்க அப்படின்னாலும் அந்த கரியர் சம்மந்தமாக இருக்கிற ஒரு அலுமினி அதுக்கு தேவையான கைடன்ஸை கொடுக்க, இன்டர்வியூ எப்படி ட்ரெயின் பண்ணணும், என்ன சப்ஜெக்ட்ஸ் படிக்கணும், என்ன சிலபஸ் தேவை, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் கைட் பண்ணிடுவாங்க. ஒரு சிட்டிக்கு வந்து அவங்க ரீலொகேட் ஆகிறாங்கன்னா அதுக்குலேருந்து எல்லா விஷயங்களையும் அசிஸ்ட் பண்ண போகிறோம். ஈவன் அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிற ஒரு டவுட்ஸ், ஒரு லீகல் டவுட் ஆர் ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் எதுவாக இருந்தாலும் எங்களால் என்ன ஆஃபர் பண்ண முடியுதோ அதை one of the alumni will be allotted. அவங்க அது மூலமாக அந்த அசிஸ்டன்ஸை எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு கெட் டுகெதருக்கான பிளேஸாக இல்லாமல் ஒரு க்ரோத்க்கான பிளேஸாக இதை கொண்டுட்டு வரணும்னு நினச்சி ஆஷ்ரம் இன்டெலெக்சுவல் is made.
Okay, பேர் சொல்லிக்கலாம்.
Good afternoon. என் பேர் ரிதன்யா. நான் 7th great Ashram matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி கோர்ஸ் செக்ஷன் எல்லாம் இவங்க எடுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நம்ம அம்மா அப்பா டீச்சர்ஸ் இவங்க கிட்ட தான் இந்த மாதிரி நம்ம டவுட்ஸ், ஒப்பீனியன், ஐடியாஸ் எல்லாம் கேட்போம். ஸோ இப்போ நம்ம ஸ்கூலில் படித்த அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன கஷ்டப்பட்டாங்க, எது அவங்க நல்லா பண்ணாங்க, ஸோ அவங்க செஞ்ச ஒரு ஒரு நல்லதும் கெட்டதும் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதை எங்களுக்கு சொல்லி அவங்க புரிய வச்சு ஒரு நல்ல வே பாத்தில் கொண்டு போவாங்கன்னு சொன்னோன்னே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மாதிரி நிறையா கோர்சஸ் கொண்டு வராங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஸ்டாண்டர்டில் நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஃபுல்லாக இதே மாதிரி கண்டினியூ பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஸோ அது எப்போ தான் அவங்க இந்த மாதிரி திரும்ப கொண்டு வருவாங்களோ, எப்போ தான் ஒரு ஒரு ஆம்பிஷனுக்கு என்ன பண்ணணும், இல்லை வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபார்முக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கு என்னென்ன பண்ணணுன்னு எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ அது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்ம எது இருந்தாலும் கேட்டுக்கலாம், இவங்க தெரிஞ்சுக்கலான்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன சொல்கிறேன்னே தெரியல, அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கு. எங்களுக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒரு ஒரு ஆம்பிஷனுக்கும் ஐடி போகணுன்னா என்ன பண்ணணுன்னு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறையா கொடுத்துருக்காங்க. அதுவும் எங்கள் ஸ்கூல் வந்து இந்த மாதிரி நான் இந்த வரைக்கும் இந்த மாதிரி கோர்சஸ் இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல, இந்த மாதிரி பண்ணலான்னு சொன்னது ரொம்ப இது நல்ல ஐடியாவும் இருக்குது. ஸோ இது இப்போ தெரிஞ்சோடனே நான் தெரிஞ்சுக்கிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நெய்பர்ஸ்க்கெல்லாம் இதுவும் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். Thank you.